வணக்கம். இன்னைக்கு காலையில் 1 மணிக்கெலாம் கிளம்பி சிறுவாபுரி போயாச்சுங்க, ஐயன் முருகனுடைய தரிசனத்துக்காக. வெள்ளிக்கிழமை தான் போயிருந்தோம். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை போனால் இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, அதனால் கிளம்பிட்டேங்க. செம்ம அழகாக இருந்தது போகிறதுக்கே. நாங்கள் ஒரு 3 மணிக்கெலாம் போயிட்டோம். ரொம்ப சீக்கிரம் போயிட்டோம் போல், முதல் தரிசனமே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் மக்கள் வந்து நைட்டே அங்கே போய் தங்கிட்டாங்களா என்னன்னு தெரியலங்க. 3 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டம், க்யூ எங்கேயோ போகுது. இந்த க்யூவெல்லாம் இந்த கூட்டத்தெல்லாம் தாண்டி குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தை சுற்றி வருதுங்க க்யூவு. அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் க்யூவில் நின்னோம். நின்றுட்டு அந்த குளத்தை ஒரு சுற்று சுற்றி அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே இந்த குடோனுக்குள்ளே மாதிரி இருக்குது, இதுக்குள்ளே வந்தோம். நாங்கள் ஒரு 3:30 மணிக்கு அப்படி போய் நின்னோம். அதுக்கப்புறம் ஒரு 6:30 அந்த மாதிரி 7 மணிக்கெலாம் சாமி பார்த்துட்டு வந்துட்டோங்க. செம்ம கூட்டம். இங்கே நிற்கிறவங்களாம் வந்துட்டு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி அப்படியே டேரெக்டாக வர மாதிரி வராங்க. எனக்கு எப்போவுமே இந்த ஃப்ரீ தரிசனத்தில் போயிட்டு சாமி பார்த்துட்டு நிதானமாக சாமி பார்த்துட்டு வந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு கோவிலுக்கு போகிறதுக்கு. அப்புறம் போயிட்டு சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு இன்றைக்கி தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சூரிய உதயமே இன்றைக்கி சிறுவாபுரி கோவிலில் தான். ஐயன் சூரிய பகவானையும் கும்பிட்டுட்டு இதுதான் கோவிலுடைய துஜ கம்பம், இது மயில் மண்டபம். இதுக்கு நேராக தான் ஐயன் இன்றைக்கி செம்ம அழகாக காட்சி கொடுத்தாரு. மன நிறைவாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் ஆத்மார்த்தமாக உட்காந்து சாமி கும்பிட்டாங்க, கந்த சஷ்டி படித்தாங்க. நிறைய பேர் ரொம்ப நேரம் உட்கார விடலை, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டிலாம் போட்டு நல்லா சீக்கிரமாக வந்து கூட்டத்தை கிளியர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. போலீஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்களும் நிறைய பிரசாதம்லாம் கொடுத்தாங்கங்க. சாக்லேட்டு, தினை மாவு, அது இதுன்னு கொடுத்துருந்தாங்கங்க. நாங்கள் ஒரு 10 நிமிஷம் கூட இருந்திருக்க மாட்டோம் கோவிலுக்குள்ளே. எங்களுக்கு அவ்வளோ சாக்லேட் கொடுத்துருந்தாங்க. முருகர் இன்றைக்கி வருஷப்பருப்பு அதுமா எங்களுக்கு நிறைய சாக்லேட் கொடுத்துருந்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இப்போ நடந்து போகிறாங்க இல்லைங்களா, இவங்க போயிட்டு அந்த கோவிலுக்கு பேக் சைடு இருக்கும் க்யூ. அப்புறம் அதில் வேறு வந்துட்டு நீங்கள் சப்போஸ் போகிற மாதிரி இருந்தால் அந்த க்யூ என்ன க்யூன்னு கேட்டு நில்லுங்க. ஃப்ரீ க்யூவா இல்லை 50 ரூபாயோடதா 100 ரூபாயோடதான்னு கேட்டுட்டு நில்லுங்க. அப்புறம் நின்றுட்டு அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். அதே போல் தான் நாங்களும் கொஞ்சம் நேரம் தெரியாமல் நின்றுட்டு அதுக்கப்புறம் கேட்டு அப்புறம் ஃப்ரீ க்யூவுக்கு வந்தோம். அதிலே ஒரு 1/2 அன் ஹவர் வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஐயன் எங்களுக்கு எவ்வளோ சாக்லேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹாப்பி யுகாதி.